கோவையில் முதன்முறையாக சின்மயா மிஷன் சார்பாக பிரம்மாண்ட 108 சமஷ்டி ஸ்ரீ ஹனுமன் சாலிசா ஹோமம் கோவை வடவள்ளியில் வரும் 15ஆம் தேதி நடைபெற உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். விழா ஒருங்கிணைப்பாளர்கள் தகவல். சின்மயா இயக்கத்தின் 75வது ஆண்டு விழாவை முன்னிட்டு நடைபெறும் சின்மய அமிர்த மகோத்சவ கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக கோவையில் முதன்முறையாக சின்மயா மிஷன் சார்பில் 108 சமஷ்டி ஸ்ரீ ஹனுமன் சாலிசா ஹோமம் என்ற உலகளாவிய கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு நடைபெற உள்ளது. உடல் நலன், உள்ள தூய்மை மற்றும் உலக நன்மை ஆகிய உயரிய நோக்கங்களுடன் நடத்தப்படும் இந்த ஆன்மீக நிகழ்வு குறித்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் உள்ள சின்மயா வித்யாலயா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. அப்போது சின்மயா கார்டன் அறக்கட்டளையின் தலைவர் சுவாமினி சம்பிரதிஷ்டானந்தா செய்தியாளர்களிடம் கூறியதாவது: சின்மயா இயக்கத்தின் 75வது ஆண்டை சிறப்பிக்கும் வகையில் ஹனுமானை வழிபடும் இந்த கூட்டு ஹோமம் நடத்தப்படுகிறது. ஹனுமான் சாலிசா எனும் சக்தி வாய்ந்த நூலில் உள்ள மந்திரங்களை உச்சரித்து அக்னி பகவானுக்கு சமர்ப்பிப்பதே இந்த ஹோமத்தின் முக்கிய அம்சமாகும். இந்த ஹோமத்தின் சிறப்பு என்னவென்றால், பங்கேற்பாளர்கள் தங்களது கைகளாலேயே ஹோமத்தில் யாகம் செய்வதாகும். காலை 5 மணி முதல் நடைபெறும் இந்த நிகழ்வில் ஒவ்வொரு 45 நிமிடங்களுக்கும் 7 முறை ஹனுமன் சாலிசா மந்திரங்கள் உச்சரிக்கப்படும். ஒரே நாளில் 1 லட்சத்திற்கும் அதிகமான முறை உச்சரிப்பதால் ஹனுமன் சூரிய பகவானின் சீடன் மற்றும் ஸ்ரீ ராமபிரானின் பக்தனான ஸ்ரீ ஹனுமனின் பேரருள் பெற முடியும். இந்த நிகழ்வில் 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பாளர்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரம்மாண்ட ஆன்மீக நிகழ்வு சிவராத்திரி அன்று பிப்ரவரி 15ஆம் தேதி காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை கோவை வடவள்ளியில் உள்ள மருதம் விளையாட்டு அரங்கத்தில் நடைபெறுகிறது. பிரார்த்தனையில் பங்கேற்க எந்த கட்டணமும் அல்லது முன்பதிவும் தேவையில்லை. ஆனால் ஹோமத்தில் நேரடியாக பங்கு பெற விரும்புபவர்களுக்கு மட்டும் முன்பதிவு அவசியமாகும். மொத்தம் 108 ஹோம குண்டங்களில் 600 முதல் 650 பேர் வரை மட்டுமே பங்கேற்க அனுமதி வழங்கப்படும். தனி நபராகவோ அல்லது குழுவாகவோ ஹோமத்தில் பங்கு பெறலாம் என்றார். இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சின்மயா கமிட்டி உறுப்பினர் வெங்கடகிருஷ்ணன், சின்மயா கார்டன் அறக்கட்டளை செயலாளர் ராமகிருஷ்ணன், சின்மயா மிஷன் ஆச்சாரியா கிருஷ்ண சைத்தன்யா, சின்மயா கார்டன் ட்ரஸ்ட் தலைவி சங்கீதா வாரியர், அறங்காவலர் வேணுகோபால், பொருளாளர் முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வெற்றியின் போதுதான் கொண்டாட்டம் இருக்கும். சின்மயா மிஷன் 75 வருட காலங்களாக ஆன்மீக பணியில வெற்றிகரமா நடத்திட்டு வராங்க. இதனை கொண்டாடும் முகமாக எல்லா சின்மயா மிஷனும் இந்த 108 ஹோமகுண்டம் வைத்து அனுமான் சாலிசா ஹோமம் பண்ணிட்டு வராங்க. அதுலயும் கோயம்புத்தூர் இந்த வாட்டி ரொம்பவும் சிறப்பா இந்த ஹோமத்தை பண்ண போறாங்க. இந்த ஹோமம் பண்ணும்போது சில சந்தேகங்கள் நமக்கு வரலாம். ஆண்கள் மட்டும்தான் அனுமான்ஜியை வழிபடணும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனா பெண்களும் இந்த ஹோமத்தை பண்ணக்கூடியதுதான் இந்த ஹோமத்துடைய சிறப்பே.
நம்ம வீட்டுல தாத்தா பாட்டி பெரியவங்களா இருப்பாங்க. பெரியவங்களால கீழே உட்காந்து ஹோமம் பண்ண முடியுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் இருக்கலாம். கண்டிப்பா இந்த ஹோமத்தை பெரியவங்களும் வந்து பண்ணலாம். அவங்களுக்கு கீழே உட்கார்றதுக்கான அந்த ஸ்டூல் வசதிகள் எல்லாமே சின்மயா மிஷனால ஏற்படுத்தி கொடுக்கப்படும். அதனால எல்லோருமே சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இந்த ஹோமத்துல கலந்து கொள்ள முடியும். இந்த ஹோமத்துக்கு கலந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா பாசஸ்லாம் எங்க கிடைக்கும் அப்படிங்கிற சந்தேகங்கள் நமக்கு இருக்கலாம். யாரை கான்டாக்ட் பண்ணா இந்த பாசஸ் நீங்களாம் வாங்கி கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த நம்பரை உங்களுக்கு சொல்றேன். ஸ்ரீ வேணுகோபால்ஜி 9655245870 இந்த இலக்கத்திற்கும், ஸ்ரீ ஸ்ரீனிவாஸ்ஜி 9994350091, ஸ்ரீமதி ஜோஷ்னா 6384239753. இந்த இலக்கங்களை தொடர்பு கொண்டால் நீங்க இந்த ஹோமத்துக்கு வரக்கூடிய பாஸ்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த ஹோமம் எங்க நடக்குது அப்படின்னு சொன்னா கோயம்புத்தூர் வடவள்ளி மருதம் விளையாட்டு அரங்கத்துல, அதுவும் சிவராத்திரி மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்குது. இந்த மகா சிவராத்திரி தினத்தன்று இந்த ஹோமத்துல கலந்துக்கிறது நம்மளா பாக்கியம் பண்ணியிருக்கணும். அதனால அனைவருமே இந்த ஹோமத்துக்கு வருகை தந்து இறைவனுடைய அருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.